வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. யோகத்திற்கு எதிரி புகை என்ற தலைப்பில் இன்றைக்கு சிந்தனைக்கு எடுத்துக்கொண்டுள்ளோம். ஒரு அன்பர் சுவாமிஜி கிட்ட, சுவாமிஜி அவர்களே, மனவளக்கலை பயிற்சியாளர்கள் புகைப்பிடிக்க கூடாது என்னும் விஷயத்தில் நீங்கள் ஏன் இவ்வளவு கண்டிப்பாக இருக்கிறீர்கள் அப்படின்னு கேட்டிருக்கார். அதற்கு அருள் தந்தை பதில் சொல்றாங்க. புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவங்களுக்கு மனவளக்கலை பயிற்சி கற்றுக் கொடுப்பது மிகவும் சிரமம். அதனால் அவங்களுக்கு கற்றுக் கொடுக்குற நேரத்தில் அந்த பழக்கம் இல்லாதவங்க நிறைய பேருக்கு கற்றுக் கொடுக்கலாம். ஏன் அப்படிங்கிறதுக்கு ஒரு அற்புதமான விளக்கம் சொல்கிறாங்க அருள் தந்தை. மனவளக்கலையானது ஒரு அற்புதமான பயிற்சி. வித்து சக்தியின் இருப்பளவை அது அதிகரித்து தரும். உடல் செல்களையும் உயிர் சக்தியையும் மனதையும் ஒருங்கிணைக்கக்கூடியது மனவளக்கலை. இந்த மூன்றையும் எரிவு நிலை என்னும் வேக இயக்கத்திலிருந்து சாதாரண நிலைக்கு மனவளக்கலை கொண்டு வந்து விடும். குழப்ப நிலையிலிருந்து ஆழ்ந்த அமைதி நிலைக்கு மனதை கொண்டு வந்து விடும். புகையில் உள்ள நிக்கோட்டின் என்ற நச்சுப்பொருள் ஜீவ வித்து குழம்பின் சுரப்பினை வறட்சியுற செய்து விடுகின்றது. அது மனித உடலின் மொத்த இயக்கத்தையும் பழுதுற செய்து விடுகின்றது. எனவே மனவளக்கலையும் பயில்வது புகையும் பிடிப்பது என்பது எப்படிப்பட்டது என்றால், ஓட்டை உள்ள பாத்திரத்தில் நீர் சேமிப்பது போல் ஆகும். ஓட்டை இருக்கிற பாத்திரத்தில் என்னைக்கு நீர் சேமிக்க முடியும்? ஒரு நாளும் முடியாது. அதனால் மனவளக்கலை பயிற்சியை பயின்று கொண்டே புகைப்பிடிக்கிற பழக்கம் இருந்தால் ஓட்டை பாத்திரத்தில் நீர் சேமிக்கிறது மாதிரி பயனற்றதாகிவிடும்னு சொல்கிறாங்க. எல்லா வகையிலும் மனிதனின் ஆளுமை பேற்றை அதன் முழுமை அளவுக்கு வளர்த்து கொள்வது என்பது மனவளக்கலையின் நோக்கம். மனவளத்திலும் ஆன்மீகத்திலும் உடல் நலத்திலும் சமுதாய இணைப்பிலும் பொருளாதார மேம்பாட்டிலும் மனிதன் உயர்வடைந்து வாழ்க்கையில் வெற்றியும் மகிழ்ச்சியும் அடைய உதவுவது மனவளக்கலை என்னும் மிகப்பெரிய கலைதான்.
அப்போ இவ்வளவு மேம்பாட்டையும் அடைவதற்கு புகைப்பிடித்தல் ஆகாதென்றால் அதை விட மாட்டேன் என்றால் என்ன பொருள்? புகைப்பிடித்தலை விடுதல், வேண்டாத பேர்களின் சிநேகத்தை விடுதல், வேண்டாத பொருட்களை விடுதல், வேண்டாத அனுபவங்களை விடுதல், இதெல்லாம் ஆன்ம தூய்மைக்கும் அறிவு மேம்பாட்டிற்கும் உரிய முன் நிபந்தனைகளாகும். ஒருவரால் புகைப்பிடிப்பதை விட முடியவில்லை என்றால் அவர் தனது வாழ்க்கையில் வேறு எதை சாதித்து விட முடியும்? ஆகவேதான் புகைப்பிடித்தல் விஷயத்தில் நான் அவ்வளவு கண்டிப்பாக இருக்கிறேன். அதுவும் அவர்கள் நன்மைக்காக என்பதினாலேதான். மனவளக்கலைஞர்கள் மனவளக்கலையின் உயர்வை தெரிந்து கொள்ள வேண்டும். தங்களுடைய எண்ணம், சொல், செயல்களின் தரத்தை மாற்றிக்கொள்ளவும் உயர்த்தி கொள்ளவும் வேண்டும். அவர்கள் எல்லாவற்றிற்கும் தயாராக இருக்க வேண்டும். புகைப்பிடிப்பதை விடுங்கள் அல்லது மனவளக்கலையை விட்டுவிடுங்கள். புகை, யோகம் இந்த இரண்டிலே எதையோ ஒன்றை மட்டும் தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். ஏனெனில் புகைக்கும் யோகத்திற்கும் ஒத்துக்கொள்வது இல்லை. அவை இரு துருவங்கள் மாதிரி, ஒன்று இருக்கும் இடத்தில் இன்னொன்று இருக்க முடியாது. அதனால் இந்த பழக்கத்தை விடுபவர்களே மனவளக்கலையில சாதிக்க முடியும்னு சொல்றாங்க சுவாமிஜி கிட்ட. எனக்கு தெரிந்த ஒரு 2 அன்பர்கள் புகைப்பிடிக்கும் பழக்கத்தை நிறுத்த விட முடியாம பயிற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. ஒரு அன்பர் கராத்தே மாஸ்டர். அவர் அடிக்கடி பயங்கரமாக ஸ்மோக் பண்ணுவார், செயின் ஸ்மோக்கர். ஆழியாருக்கு அருள்நிதி பயிற்சிக்கு போயிருக்காரு. அங்கேயும் அடக்க முடியாமல் ஸ்மோக் பண்ணிட்டு அடுத்து அந்த அருள்நிதி பட்டம் சுவாமிஜி கையால் வாங்க போகிற சமயம் எல்லா தீய குணங்களையும் குரு காணிக்கையாக கொடுத்துடுங்க அப்படின்னு அருள் தந்தை கேட்டதுக்கிணங்க இவரும் கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு வந்துட்டாரு. என்ன ஒரு ஆச்சரியம், அவர் சென்னைக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த புகைப்பிடிக்கும் பழக்கம் அவருக்கு அறவே நின்று விட்டதாம். இப்படிப்பட்ட ஞான குருவே நாம பெற்றிருக்கிறோம் பாருங்க. குரு காணிக்கையாக ஏதேதோ ஒவ்வொரு குருமார்களும் கேட்பாங்க. ஆனா அருள் தந்தை அவங்க 6 தீய குணங்களையும் குரு காணிக்கையா கேட்டிருக்காங்க. இவரும் கொடுத்திருக்காரு. மிகப்பெரிய மாற்றம் அவர் வாழ்க்கையில. இன்றைக்கு வரையும் தானும் பயனோடு இருந்து மற்றவர்களுக்கும் தன்னோட அனுபவ கதையை சொல்லி நிறைய பேருக்கு நன்மை செய்து கொண்டிருக்கிறார். சிலம்பம் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கிறார் அந்த கராத்தே மாஸ்டர். நல்ல ஒரு மாற்றத்தை அவர் குருவின் ஆற்றல் மூலம் பெற்றார் என்பதுதான் இங்க சொல்ல வந்த விஷயம். அடுத்து இன்னொரு அன்பர், அவரும் இந்த புகைப்பிடிக்கிற பழக்கத்தை விடணும் விடணும் அப்படின்னு நினைத்து கொண்டு தான் பயிற்சி செய்து கொண்டிருந்தார். அப்போ அருள் தந்தை அவர்களோட சொற்பொழிவை கேட்குற பாக்கியம் அவருக்கு கிடைச்சது. குருவின் காலடியிலே உக்காந்துருந்தார். குருவே, என்ன நீங்கள் இந்த பழக்கத்திலேருந்து காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு மனம் உருகி மானசீகமாகவே குரு கிட்ட கேட்டுட்டு இருந்தார்.
அதே போல அவர் குரு கிட்ட உருகி சரணாகதி அடைஞ்சு கேட்டதற்கிணங்க அந்த பழக்கத்தை அன்றோடு விட்டுவிட்டதாக சொன்னார். எவ்வளோ பெரிய ஆச்சரியம்! அதாவது சீடன் சரணாகதி அடைய வேண்டும், தாங்கிட்ட இருக்கிற வேண்டாத தீய குணங்களை மாற்றி அமைக்கணும்னு ஒரு சங்கல்பம் செய்து இருக்கும்போது அங்க குருவோட உயிர்கலப்பும் பெருகும் நிலை வரும் பொழுதுதான் அந்த தீய பழக்கத்தை விடக்கூடிய ஒரு உயர்ந்த நிலைக்கு அந்த மனிதன் செல்கின்றான். அதனால சாதகன் விடாமுயற்சியோட பயிற்சியை செய்யும் போது நிச்சயம் குருவின் ஆற்றல் ஒவ்வொரு சாதகனையும் உய்விக்கும் என்று கூறி இத்துடன் இந்த சிந்தனையை நிறைவு செய்கின்றேன். நன்றி. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRI AMUTHAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.